முதலாளிகள் என்ன செய்யறாங்கன்னா தொழில்துறை தாண்டி எந்தெந்த வேலையில் சம்பாதிக்கலாம்னு யோசிக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது தான் சுற்றுச்சூழல் வருது, இயற்கையை சுரண்டலாம் அப்படின்னு போறாங்க. அதுக்கடுத்து மிகப்பெரிய துறையாக இருக்கிறது சேவைத்துறை. அந்த சேவைத்துறையின் ஒரு அங்கம் தான் கல்வியும் மருத்துவமும். நீங்க வந்து இந்தியாவுடைய எல்லா பாலிசியும் எடுத்துக்கிட்டா நீங்க வந்து இந்த கல்வியையும் மருத்துவத்தையும் முழுக்க த வணிகமயமாக்கி தனியார் மயமாக்கி லாபமயமாக்க வேண்டும். அதான் இன்னைக்குள்ள இது. நீங்க வந்து எஜுகேஷனல் செக்டார்னா எஜுகேஷனல் மார்க்கெட் இது வந்து இப்ப வந்து நூத்தி பதிமூணு பில்லியன் அமெரிக்க டாலர். இது வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுல முன்னூத்தி பதிமூணு பில்லியன் அமெரிக்க டாலர் ஆகும். இருபத்தி ஏழு லட்சம் கோடி. நீங்க ஒரு ஆண்டுக்கான கல்வியினுடைய செக்டாரினுடைய வருமானம், எஜுகேஷனல் மார்க்கெட்டினுடைய வருமானம் வந்து அப்ப எல்லா முதலாளிகளுக்கும் கல்வியின் மீதுதான் ஆர்வம். இதுல எந்த கல்வி மேல ஆர்வம் வரும் அதான் கேள்வி. இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு சட்டம் இயற்றி இருக்கோம், right to education, free education, compulsory and free education. அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா சைபர் முதல் பதினாலு வயது வரைக்குள்ள குழந்தைகளுக்கு தான் அது எஜுகேஷன் சொல்லுது. பதினாலு வயசுக்கு மேல ஏன் அது வந்து கம்பல்சரி ஆக்கல, ஏன் வந்து ஃப்ரீ ஆக்கல, அதான் கேள்வி. இங்க வந்து எஜுகேஷன் மார்க்கெட்ல சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து ஹையர் எஜுகேஷன் தான். நீங்க வந்து இருபத்தி ஏழு லட்சம் கோடி ரெண்டாயிரத்தி முப்பதுல ஒரு ப்ராஜெக்ட் பண்றான். ரெண்டாயிரத்தி அதை கட் பண்ணி அதுல வந்து அதுல அறுபது பர்சன்ட் வந்து எது என்னன்னா ஹையர் எஜுகேஷன் தான் அதுல வந்து வசிக்கப்படுது. இன்னைக்கு வந்து அந்த ஹையர் எஜுகேஷன் தான் எஃப்டிஐன்னு சொல்றோம், ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் திறந்து விட்டான் எஜுகேஷன் செக்டர். எங்க திறந்து விட்டுருக்கா? ஃபாரின் யூனிவர்சிட்டிஸ் ஒரு பதினஞ்சு யூனிவர்சிட்டிஸ் வரப்போகுது. ஆயிஷா நடராஜன் எழுதிக்கிட்டு இருக்காரு தமிழ் இதுல வகுப்பறை புதிதுன்ட்டு. வகுப்பறையெல்லாம் எப்படி எப்படி இருக்கணும்னு அதெல்லாம் எங்க இருக்க போகுது? இனிமே வகுப்பறையே இருந்தா தானே வகுப்பறை புதிது பத்தி யோசிக்க முடியும். அதெல்லாம் இன்னைக்கு வந்து கேள்விக்குள்ளாய். அதுல ஒரு தீர்வாகத்தான் இப்ப நீங்க எஜுகேஷன் செக்டர் ஹையர் எஜுகேஷன் எடுத்துக்கிட்டா அறுபத்தஞ்சு சதவீதம் தனியார் கல்லூரிகள், பதிமூணு சதவீதம் எய்டட் கல்லூரிகள். கவர்மெண்ட்ல எவ்வளவு இருக்குன்னா இருபத்தோரு சதவீதம் தான் இருக்கு. இவன் என்ன நோக்கம்? இதுல ஆயிரத்தி முந்நூறு யூனிவர்சிட்டி இருக்கு, அதுல சரிபாதி இருக்கு. பிரைவேட் யூனிவர்சிட்டி அறுநூறு, இதுல வந்து ஒரு அறுநூத்தி ஐம்பது அறுநூத்தி ஐம்பது இருக்கலாம். இன்னும் என்ன ஆகும் இந்த சட்டத்துக்கு அப்புறம்? நீங்க வந்து ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட எய்டட் காலேஜ் இருக்கு, அதுல வந்து கவர்மெண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணிருக்கு. யாரோட பணம்? மக்களுடைய பணத்தை. எதுக்காண்டி இன்வெஸ்ட் பண்ணிச்சு? அவங்க வந்து எஜுகேஷன் வந்து கம்மியான ஃபீஸ்ல கொடுக்காங்கிறதுக்காண்டி. இப்ப இதெல்லாம் என்ன ஆக போகுது? இந்த சட்டம் என்ன சொல்லுது? தனியார் கல்லூரிகளும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளும் அது விரும்பினால் யூனிவர்சிட்டியாக மாற்றிக்கலாம். அப்ப என்ன ஆகும்? இந்த சொத்து எல்லாத்தையும் தனியார் கைக்கு போயிடும். அது மட்டும் பிரச்சனை இல்லை. சமூக நீதி அரசு, திராவிட மாடல் அரசுன்னு சொல்லுது. இன்னும் இடஒதுக்கீடு என்ன ஆகுது? எல்லாருமே இப்ப எஸ்ஆர்என் கல்லூரி எடுத்துக்கிட்டா மைனாரிட்டின்னு தெலுங்கு மைனாரிட்டின்னு போயிடுவாங்க. மைனாரிட்டின்னு போனா என்ன ஆகும்? பிப்டி பர்சன்ட் அவங்களுக்கு ஒதுக்கிடுவாங்க சீட்டை. அப்படிதானே ஆக போகுது. டீம்டு யூனிவர்சிட்டி எல்லாம் அப்படிதான் ஆயிடுச்சு. அப்ப எல்லா இடங்கள்லயும் நிறைய காலேஜஸ் இன்னைக்கு வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து தெலுங்கு speech பீப்புள் தான் நம்ம இதுல நிறைய காலேஜஸ் அவங்ககிட்ட இருக்கு. அப்ப எல்லாருமே வந்து ஒரு மைனாரிட்டி இதுக்குள்ள போனாங்கன்னா இடஒதுக்கீடே பாதிக்கப்படும். சரி, அரசு இந்த அரசு பணியாளர்கள் இருக்காங்க, அதனால போட்டிருக்காங்க. இப்ப உள்ள அரசு விரிவுரையாளர்களையும் மாணவர்களையும் பாதிக்காத மாதிரி இந்த சட்டம் இருக்கணும். எதுக்கு போட்டிருக்காங்க? நீங்க போராட்டம் பண்ணாதீங்க, உங்களை பாதுகாத்துக்குவோம், நீங்க நைஸா வெளியே போயிருங்க, இனிமே வர்றது இருக்கணும். அப்ப எஜுகேஷன்றது, ஹையர் எஜுகேஷன்றது இந்த அரசினுடைய நோக்கம். நம்ம எந்த அரசாக இருந்தாலும் சரி, எந்த மாடலாக இருந்தாலும் சரி, மக்கள் நல மாடல் தான் கரெக்ட். அந்த மக்கள் நல மாடல் என்ன இருக்கணும்? எல்கேஜி முதல் பிஹெச்டி வரை அனைவருக்கும் இலவச கல்வி வேணும். இன்னைக்கு வந்து போட்டி இருக்கு, நீட்ல போட்டி இருக்கு, ஒவ்வொரு நுழைவுத் தேர்வுலையும் போட்டி இருக்கு. ஏன் வந்துச்சு? இன்னைக்கு வந்து நீட் படிச்சாதான் நல்ல செக்யூர் லைஃப் கிடைக்கும்ன்ற, டாக்டர் ஆனா தான் செக்யூர் லைஃப் கிடைக்குன்ற, அதனாலதான் போட்டி. அப்ப இந்த பல்வேறு பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் எதுன்னு பார்த்தா சொத்துடைமை தான். இந்த சொத்துடைமையை அளிக்காமல் நம்மளுடைய பல்வேறு பிரச்சனைகள் தீர்க்க முடியாது. அதைத்தான் இன்றைக்கு மையமாக வைத்து இன்றைக்கு ஒவ்வொரு துறையிலையும் நாம் வந்து எஜுகேட் பண்ண வேண்டியது இருக்கு. அந்தந்த துறையில் பாதிக்கப்படும் போதுதான் இதை பத்தி சிந்தனை வருது. இதனுடைய மையம் என்ன அப்படின்னா, தனியார் மயமும் கொள்ளையடிப்பதும் தங்களுடைய தனியுடைமை சொத்துக்களை அதிகரிப்பது தான். அப்ப இதை ஒவ்வொரு இடத்துலையும் நாம இதை கொண்டு வர வேண்டும். இன்னைக்கு வந்து கல்வித்துறையில ரொம்ப பெரிய நம்மளுடைய இவர் டாக்டர் ரவீந்திரநாத் வந்து நீட் கமிட்டியில டிஎம்கே கவர்மெண்ட் போட்ட அந்த நீட் கமிட்டியில வந்து உள்ள மெம்பரா இருந்தாங்க. பல்வேறு தளங்கள்ல எஜுகேஷன் பத்தி பேசிட்டு வராங்க. சண்முகவேல் தோழரோட உரையை நான் ஆன்லைன்ல கேட்டு வந்தேன். இதுல ஜூம் இது வந்து திடீர்னு தான் யோசனை வந்துச்சு, இருவழி கலப்பு கருத்தரங்கம்னு போடணும்னு நினைச்சேன். கலப்புன்றது சரியில்லாத மாதிரியா இருந்தது, அதனால இருவழி கருத்தரங்கம்னு போட்டுருந்தது. என்னன்னா சில பேருக்கு ஃபேஸ்புக் லைவ் போகுது, இது நம்ம ஜூம்ல இருக்கு, ஜூம்ல இருந்தா ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அந்த இதனாலதான் நான் வர்றப்ப மதுரையில இருந்து வர்றப்ப சண்முகவேல் தோழரோட கருத்தெல்லாம் கேட்டது மிக அருமையா பேசினாங்க. ஒவ்வொரு இந்த சட்டத்தினுடைய உள் நோக்கம் என்ன, அது ஒவ்வொன்றும் என்னென்ன மாதிரியான போய்கிட்டு இருக்கு. எனவே இந்த karutharangam மிகச்சிறந்ததாக இருக்கும். நம்ம டாக்டர் ரவீந்திரநாத் அவர்களின் உரையை கேட்பதற்கு நாம் ஆவலாக இருக்கின்றோம். வாழ்த்துறை வழங்கிய அனைவருக்கும், இங்கே வந்திருந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.